தன்னை அறிமுகப்படுத்தி Islamic TV மீடியாவினுடைய 15,000 சப்ஸ்கிரைபர்ஸ்களை சொந்தமாக்கி கொண்ட ஒருவர். இலங்கையில் நாலாபுரத்திலும் இப்போது இந்த மோட்டிவேஷன் ஸ்கிலுக்காக பல்வேறு ஊர்களில் இருந்து பயணங்களை ஆரம்பித்திருக்கின்ற ஒருவர். குறிப்பாக சவால்களை கடந்ததுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அந்த சவால்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு இருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த இளைஞர் இவர். பிரபல ஊடகங்களில் இவரை அடிக்கடி நாங்கள் சந்தித்த வரலாறுகள் உண்டு. கண்ணியத்துக்குரிய அல் ஹாஃபில் மாவடிப்பள்ளி மண்ணுக்கு சொந்தமான ஒருவர். இரண்டு கண்களை இழந்தாலும் இமாலயம் போல் தன்னுடைய வாழ்க்கையை எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற வானொலி அறிவிப்பாளராக, தொலைக்காட்சி பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய, என்னோடு பல நிகழ்ச்சிகளை வழங்கியிருக்கக்கூடிய ஒரு இளைஞன், Islamic TV மீடியாவினுடைய பணிப்பாளர், அறிவிப்பாளர், எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அண்மையில் இலங்கை BMSCHல் இடம்பெற்ற ரைஸ் ஆஃப் அகாடமியினுடைய மோட்டிவேஷன் ஸ்கில்லர் என்ற உயரிய விருதினை பெற்றிருக்கக்கூடிய AAM Abdullah அவர்களை நாம் இந்த வேளையில் 3 நிமிடம் கொண்டதான மோட்டிவேஷன் ஸ்கில்லுக்காக நாம் அழைத்துக் கொள்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா அலி ஹிஸ்பில்லாஹ் அம்மா பஅத். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதிகள் வரிசையில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய ரிஸ்லி முஸ்தபா சார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டு குழுவினர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர்களே, இங்கு வந்திருக்கின்ற மாணவர்களுடைய பெற்றோர்களே, உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும், அதேபோல் இங்கு வந்திருக்கின்ற விசேட அதிதிகள், கௌரவ அதிதிகள் அனைவரையும் விழிக்கிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில் நான் பேச வந்த விடயம் உலகத்திலே நாம் எல்லாம் மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம். எங்களுக்கென்று எங்களை படைத்த இறைவன் அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய கிஃப்டாகத்தான் இந்த குழந்தைகளை தந்திருக்கின்றான். பெற்றோர்கள் சொல்லுகின்ற விடயம், எங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்காமல் இருக்கின்றார்கள், நான் சொல்லுகின்ற வார்த்தைகளை கணக்கெடுக்காமல் இருக்கின்றார்கள் என்று சொல்லி முன்னினால் முதல் பேசிய அந்த அதிதி அவர்கள் சொன்னார்கள் தோமஸ் அல்வா எடிசன் பற்றி. உண்மை அவருடைய வாழ்க்கை அந்த தாயுடைய வார்த்தையினால் முழுமையாக மாறியது. அது மாத்திரமல்ல, நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையிடத்திலே சொன்னார்கள், எனது அருமை மகனே, எனது அருமை மகனே அப்படின்ன வார்த்தையை பயன்படுத்தினாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள்கிட்ட செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், பிள்ளைகளுக்கு அன்பு காட்ட வேண்டும். அன்பு காட்டுவது என்பது கோபத்தினால் காட்டுகின்ற அன்பு அல்ல, பிள்ளைகளை அடக்கிவிட்டு காட்டுகின்ற அன்பு அல்ல. பிள்ளைகளிடத்திலே அன்பு காட்டுவது பிள்ளைகளை புரிந்து கொண்டு அன்பு காட்ட வேண்டும். பிள்ளைகள் என்ன நிலைமையில் இருக்கின்றார்கள், பிள்ளைகள் என்ன பேசுகின்றார்கள் என்ற விடயத்தை முதல் கவனமாக காது தாழ்த்தி கேட்க வேண்டும். கேட்டதன் பிறகு பிள்ளையுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து யோசித்து அந்த பிள்ளைக்கான தீர்வை கொடுக்க வேண்டும். சொன்னார்கள் நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், எனது அருமை மகனே. எவ்வளவு அழகான வார்த்தை. எப்பயாவது இந்த பிள்ளையை பார்த்து என்னுடைய தங்க மகன் அப்படின்னு சொல்லிருக்கிறோமா? என்னுடைய தங்க பிள்ளை என்று சொல்லியிருக்கிறோமா? என்னுடைய அன்பான குழந்தை என்று சொல்லியிருக்கிறோமா? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் அருமை மகனே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் சொன்னார்கள் அருமை மகனே. இதுதான் குர்ஆன், இஸ்லாம் சொல்லித் தருகின்ற விடயம் அதுதான். பிள்ளைகளிடத்திலே அன்பு காட்டுங்கள், அது பிள்ளைகளை புரிந்து கொண்டு காட்டுங்கள். கோபப்பட்டு காட்டுவது அன்பு அல்ல. அதே போல உங்களுடைய பிள்ளைகளை குறை கூறாதீர்கள். அவன் அழகாக செய்தான், நீ அழகாக செய்யவில்லை. அவன் அப்படி சாதனை படைக்கிறான், நீ அப்படி சாதனை படைக்கவில்லை. இல்லை, நான் சொல்கின்றேன், ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள், ஒவ்வொருவரும் தனித்துவமான திறமை படைத்தவர்கள். அதனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விடயங்களில் ஒன்று, இந்த உலகிலே இருக்கின்ற எல்லோரும் தனித்துவமானவர்கள். நீ எல்லா மனிதர்களையும் ஒரே கண் கொண்டு பார்க்க வேண்டும், எல்லாரோடும் அன்பாக இருக்க வேண்டும், அனைவரோடும் பாசமாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் இரக்கம் காட்ட வேண்டும். அனைவரையும் நீ எப்படி உன்னை பார்க்கின்றாயோ அதே எண்ணத்தில் பார்க்க வேண்டும் என்ற விடயத்தை தான் சொல்லிக் கொடுக்க வேண்டுமே தவிர, காசு இருந்தால்தான் அன்பாக இருக்க வேண்டும், பார்ப்பதற்கு அழகான ஆடை இருந்தால் தான் அன்பாக இருக்க வேண்டும், உடலிலே எந்த குறைபாடும் இல்லாமல் இருந்தால் தான் அன்பாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை அந்த நச்சு கலந்த வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு ஊட்டாமல், உன்னாலும் முடியும், நீயும் சாதிக்க பிறந்தவன், நீயும் தனித்துவமானவன், நீயும் சாதனையாளனாக வர வேண்டும் என்ற வார்த்தைகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். ஒழுக்கமாக பேசுங்கள். பிள்ளைகள் தப்பான வார்த்தைகள் பேசுகிறது, ஒழுக்கம் இல்லாமல் பேசுகிறது என்று பிள்ளைகளை குறை சொல்வது முழுமையாக தவறு என்று நான் சொல்கின்றேன். ஏனென்றால் அந்த பிள்ளை கெட்ட வார்த்தை பேசவில்லை, அந்த பிள்ளை கேட்ட வார்த்தையை தான் பேசுகிறது. அந்த பிள்ளை அந்த வார்த்தையை கேட்டிருக்கிறது, அதனால் பேசுகிறது. அந்த பிள்ளை பிறக்கும் போது அந்த வார்த்தைகளை கற்றுக்கொண்டு வரவில்லை, சப்கான்ஷியஸ் மைண்டிலே பதிகிறது, அந்த வார்த்தையை பேசுகிறது. அண்மையிலே the hold of brain child அப்படிங்கிற புக், அதில் சொல்லுகின்ற நிறைய விடயம். அதனால் நானும் சொல்கின்றேன், உங்களுடைய பிள்ளைகளை ஒழுக்கம் உள்ள பிள்ளைகளாக வளவுங்கள். என்னுடைய வாழ்க்கை அதுவும் நிறைய சவால்களை கடந்த வாழ்க்கையாக இருக்கிறது. நான் உங்களுக்கெல்லாம் சொல்வது, எங்களை போன்றவர்களை பார்த்து நீங்கள் சிம்பத்தி காட்ட தேவையில்லை, பாவம் என்று நினைக்க தேவையில்லை. இந்த உலகத்திலே அனைவரும் தனித்துவமானவர்கள் என்ற ஒரே வார்த்தையைத்தான் நாங்களும் சொல்கின்றோம். அதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது. இந்த ரோயல் பாடசாலையிலே தான் நானும் படித்தேன் என்ற விடயத்தை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துகிறேன். நிறைய சேவைகளை வழங்குகிறது, ஒழுக்கமுள்ள மாணவர்களை உருவாக்குகிறது. எதிர்காலத்திலும் இன்னும் ஒழுக்கமுள்ள மாணவர்கள் உருவாக்க வேண்டும், சிறந்த பிள்ளைகள் உருவாக்க வேண்டும். ஒரு மரத்தை நட்டுவிட்டால் அதனை எப்படி அழகாக நீர் ஊற்றி வளர்க்க வேண்டுமோ அப்படி உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தீர்கள் என்றால் நீங்களும் நினைப்பதை விட சிறந்த பிள்ளைகளாக, அழகான பிள்ளைகளாக, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக உங்களுடைய பிள்ளைகள் மாறும் என்பதில் எந்தவித தவறும் கிடையாது. பிள்ளைகளை தவறு சொல்வதை நிறுத்திவிட்டு பெற்றோர்கள் திருந்துவோம். பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே சரியான முறையில் அன்பு காட்டுவோம். உங்களுடைய பிள்ளைகளும் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வரும். எல்லாரும் முயற்சியோமா இன்ஷா அல்லாஹ்? அப்படி சத்தமா இன்ஷா அல்லாஹ்னு சத்தமா சொல்லுங்க. கேட்கல, சத்தமா சொல்லுங்க. ஓகே, எல்லாருமே முயற்சி செய்யுங்க. உங்களோட பிள்ளைகள் தனித்துவமான பிள்ளைகள் என்ற அந்த விடயத்திலே பயணிங்கள். என்னுடைய வாழ்க்கையும் நிறைய சவால்கள் நிறைந்த வாழ்க்கை. சவால்களுக்கு பிறகுதான் அல்லாஹ் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். எனக்காகவும் துஆ செய்யுங்கள். இந்த வாய்ப்பினை வழங்கிய ரோயல் கல்வி நிறுவனத்துக்கும் அல்லாஹ்வுக்கும் முதல், அதே போல இங்கே இருக்கின்ற அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து, நான் பேசிய வார்த்தைகளில் ஏதாவது உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்தும் மாதிரி இருந்திருந்தால் மன்னித்து கொள்ளுமாறு கூறி, முடியாதென்று நினைத்து விட்டால் மூச்சு காற்றும் நின்றுவிடும், முடியும் என்று துணிந்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் புறப்படும். தன்னம்பிக்கை என்ற நெருப்பு பொறியை மனித மனம் தாங்கி நின்றால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும், இடையூறுகள் எரிந்து சாம்பலாகும். வாய்ப்புக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். அனைவருடைய எதிர்காலமும் சிறப்பாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உண்மையில் மிக சிறப்பான அருமை.